PGTRB BTRE தேர்வு எழுதியுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கங்கள். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற செய்தி வந்து முக்கியமான மூன்று தகவல்களை இந்த வீடியோவில் பதிவு பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதிட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஃபைனல் லிஸ்ட்டையும் விட்டுட்டாங்க. ஜாப்க்காக வெயிட் பண்ணி பண்ணுறவங்க அவங்களுக்கான செய்தி ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் கமெண்ட் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, இதை பற்றி ஒரு மூன்று விதமான தகவல்களையும் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் இப்போ பார்க்குறோம். நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது உங்களுக்கு அவசியங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த பிடிடிஆர்ஐ, ஸோ இந்த பிஆர்டியோடைய தேர்வு வச்சுட்டாங்க. தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ப்ரொஃபஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. இப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டவங்களுக்கு ஃபைனலான போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வெளியிடுறாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப குழப்பத்தோடயே இருக்குங்க. ஸோ இவர்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 1:125 ரேஷியோவில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பட்ட குழப்பத்திலேயே நாளுக்கு நாள் இருந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய குழப்பங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடைகள் பள்ளிக்கல்வித்துறை வந்து விரைவில் கொடுக்க இருக்கு. ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் இந்த பிடி மற்றும் பிஆர்டியோடைய ஃபைனலான பொசிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு, பணி நியமன ஆணைகள் எல்லாமே இன்று இல்லைன்னா நாளை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதாக இதற்குண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்க மாதிரி ஒரே ஒரு விஷயம் தாங்க வந்துருச்சு. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ புதிய அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இந்த பிஜிடிஆர்பியோடைய, ஓகேங்களா, ஸோ இந்த பிஜிடிஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த பிஜிடிஆர்பி புதிய அறிவிப்பு எப்போ வரும், 2024க்கு உண்டான பிஜிடிஆர்பியோடைய புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் சில தினங்கள், அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா 3 தினங்களில் பிஜிடிஆர்பியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை இந்த ஆண்டு காலி பணியிடங்கள் அதிக அளவு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸும் இன்னும் சில தினங்களில் ஒரு பெரிய அறிவிப்பாக ஹெல்ப்லைன் பதில்களும் குறிப்பிட்டே இருக்காங்க. ஹெச்டியுடைய வேகன்சிஸும் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. விரைவில் பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.